வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காக்கைகளை பற்றி நம் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் காகங்கள் வந்து கத்தினால் பலவிதமான காரியங்கள் நடக்கும் என்றும் சொல்லுவாங்க. அதே போல் வீட்டில் வந்து கத்தினால் பலவித அறிகுறிகள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அறிகுறிகள் என்ன தெரியுமா? இந்த அறிகுறிகள் மூலம் நல்லது ஏற்பட போகிறதா, கெட்டது ஏற்பட போகிறதா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்வதை வழக்கமாக வைத்திருந்தனர் என்றும் சொல்லலாம். நம் நாட்டில் இன்றளவும் சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்யப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் பூனை குறுக்கே போனால் சகுன தலையாக நினைக்கிறார்கள். அதே போல் பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவு எடுக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல் கிளி ஜோதிடம் பார்த்தும் எதிர்காலத்தை தெரிந்து கொள்கிறார்கள். இன்றளவுக்கும் பலர் இருக்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பயணம் செய்யும் பொழுது நிறைகுடம் கொண்டு வரும் பெண்கள் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணியை சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் வெற்றியடையும் என்றும் கூறலாம். அதே போல நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்கள் சில சகுனங்களை உணர்த்துகின்றன என்றும் சொல்லலாம். சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் காக்கைகள் பற்றி நூற்றுக்கணக்கில் சமஸ்கிருத ஸ்லோகங்கள் எழுதி வைத்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். அதே போல விவசாயம் மற்றும் மரங்களுக்கு வரும் வியாதிகள், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பது, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரம், கட்டிடம் கட்டுவது, வீடுகளின் வகைகள், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்கள், வானிலை, மழை, மேகம் தொடர்பான சாஸ்திரங்கள் அதில் எழுதப்பட்டுள்ளன என்றும் சொல்லலாம். ஒரு மரத்தில் காக்கைகள் கூடு எந்த கிளையில் இருக்கிறது என்றும் அதற்கும் மலைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் வராகி மிகிரர் எழுதியிருக்கிறார் என்றும் சொல்லலாம். அதே போல வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டினால் தானிய விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்றும் அர்த்தமாகும். அதே போல ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டினால் பஞ்சம் அழிவு ஏற்படும் என்றும் அர்த்தமாகும். மரத்தின் கிழக்கு புற கிளையில் கூடு கட்டினால் இலையுதிர் காலத்தில் மழை பெய்யுமாம். அதே போல மேற்கு கிளையில் கூடு கட்டினால் மழை காலத்தில் மட்டும் மழை பெய்யும் என்றும் சொல்லலாம். தெற்கு மற்றும் வடக்கு கிளையில் கூடுகள் கட்டினால் மழை காலத்துக்கு காற்றாடி காலத்துக்கும் இடையே மழை பெய்யும் என்றும் சொல்லலாம். மரத்தின் உச்சியில் கூடு கட்டினால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மழை கொட்டோ கொட்டோ கொட்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தென்கிழக்கு திசையில் கூடு கட்டினால் அவ்வப்போது மழை பெய்யும் என்றும் அர்த்தமாகுமாம். அதே போல தென்மேற்கு திசையில் கூடு கட்டினால் காற்றாடி கால பயிர்கள் தழைக்கும் என்றும் சொல்லலாம். கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்களில் காகங்கள் கூடு கட்டினால் பசி, பட்டினி, பஞ்சம் வரும் என்றும் அர்த்தமாகுமாம். மட்டுமில்லாமல் ஒரு கிராமத்தின் நடுவில் காரணம் இல்லாமல் காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் போட்டால் பஞ்சம் வரும் என்றும் சகுனமாகுமாம். ஊரை சுற்றி சுற்றி வந்தால் எதிரிகள் முற்றுகையிடுவார்கள் என்றும் அர்த்தமாகுமாம். காக்கைகள் பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பினால் அழிவு ஏற்படும் என்றும் சகுனமாகுமாம். அதே போல சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றிற்கு முன் இப்படி காக்கைகள் பறந்துள்ளன என்றும் சொல்லலாம். காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு ஏற்படும் என்றும் சொல்லலாம். அதே போல ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இடமிருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும் என்றும் சொல்லலாம். துணிச்சலாக மக்களை தாக்கினால் எதிரிகள் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போல காகங்கள் மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடமிருந்து எடுத்து சென்றால் நீங்கள் தங்க நகைகளை இழப்பீர்கள் என்றும் சகுனமாகுமாம். அதே மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவரின் குடைகள், செருப்புகள், வண்டிகள், கருவிகளை காக்கைகள் தாக்கினால் அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்த்துகிறதாம். அதே போல காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம் மீது போட்டால் தனலாபம் வரும் என்று அர்த்தமாகுமாம். அதே போல பட்டம் பதவிகள் கிடைக்குமாம். குடைகள், வண்டிகள், சட்டையில் எச்சம் போட்டால் செல்வமும் உணவும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல கலையங்கள், விலையுயர்ந்த பொருட்களை தூக்கிச் சென்றால் பொருள் இழப்பு ஏற்படும் என்பதை உணர்த்துகிறதாம். அதே போல ஒரு காக்கை 3 அல்லது 4 குஞ்சுகள் பொரித்தால் அமோக உணவு விளைச்சல் இருக்கும் என்றும் அர்த்தமாகுமாம். 5 குஞ்சுகள் பொரித்தால் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் என்றும் அர்த்தமாகுமாம். அதற்கு பதிலாக காகங்கள் ஒரே முட்டையிட்டாலோ முட்டையோ இடாமல் இருந்தாலோ கூட்டில் இருந்து முட்டைகளை தள்ளி உடைத்து விட்டாலோ நல்லதல்ல என்றும் சொல்லப்படுகிறது. பயணம் செல்லும் பொழுது வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகம் எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது என்றும் சகுனமாகுமாம். நல்ல உணவு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. போல நடந்து செல்லும் பொழுது சிலரது தலையில் காகம் தட்டும். அப்பொழுது ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தால் பலவிதமான தனலாபம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் பயணம் செல்லும் பொழுது காகம் எந்த ஒரு பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தின் போது கிடைக்கும் என்றும் சொல்லலாம். உதாரணமாக சிவப்பு நிற பொருள் தங்கம் வகையிலான லாபத்தை, வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும் பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்குமாம். போன்றுள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்துச் செல்வது போல் கண்டால் அந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும் என்றும் அர்த்தமாகுமாம். பெண்ணின் தலையில் ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டால் தனலாபம் ஏற்படும் மற்றும் பெண்களால் நன்மை உண்டாகும் என்றும் சொல்லலாம். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பும் காகங்கள் பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் எதிரிகள் தொல்லையும், இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகங்கள் அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிடப் போகிறது என்பதை சகுனமாக அறிவிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. காகங்கள் வீட்டுக்கு வந்தால் நல்ல காரியம் நடக்கப் போகிறது என்றும் அர்த்தமாகுமாம். வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பாரம்பரிய அர்த்தங்களின் குறிப்புகளை காட்டியும் சகுனங்கள் அல்லது அறிகுறிகளை விளக்குகின்றன என்றும் சொல்லலாம். காகம் மேற்கு திசையை பார்த்து கத்தினால் தானிய விருத்தி உண்டாகும் என்றும் அர்த்தமாகலாமாம். மேலும் கடலில் விளையும் பொருட்களான முத்து, பவளம் போன்றவற்றின் சேர்க்கை உண்டாகும் என்றும் சொல்லலாம். வடக்கு பக்கம் பார்த்து கத்தினால் ஆடை சேர்க்கை, எடுத்த காரியத்தில் தடங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. தெற்கு திசையை பார்த்து காகம் கத்தினால் லாபம் மற்றும் நட்பு கிடைக்கும் என்றும் சொல்லலாம். காகங்கள் உணவை பெற அவற்றின் சொந்த புத்திசாலித்தனமான வழிகளை கொண்டுள்ளனவாம். உணவு விஷயத்தில் அவர்கள் சந்தர்ப்பவாதமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் காகங்கள் இருக்கும் என்றும் சொல்லலாம். புதிய உணவு ஆதாரங்களை பயன்படுத்துதல் மற்றும் உணவு யுத்திகளை கடைபிடிப்பது அவர்களின் வாழ்க்கையை எளிதாக்குகிறது என்றும் சொல்லலாம். போல அடிபட்ட நிலையில் செத்த காகங்களை பார்த்தால் உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகுமாம். இறந்த காகம் ஒருவரின் மரணத்தை முன்னறிவிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சாலையில் இறந்த காக்கைகளை பார்த்தால் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி இருக்கப் போகிறது என்றும் அர்த்தமாகுமாம். காகங்கள் கிழக்கு திசையை பார்த்து கத்தினால் எடுத்த விஷயம் லாபமாக முடியும் என்றும் அர்த்தமாகுமாம். அரசு ஆதரவு பெருகும், தங்க நகை சேர்க்கைகள் உண்டாகும். அதே போல நட்பு வட்டாரம் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தென்கிழக்கு திசையில் காகம் கத்தினால் தங்கத்தால் லாபம் பெருகும், பகைவர்கள் விலகுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. காகங்கள் தென்மேற்கு பகுதியிலிருந்து கத்தினால் பணவரவு கிடைக்கும் என்றும் சொல்லலாம். தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைந்தால் குடும்ப கஷ்டம் தீருமாம். மேற்கு பகுதியில் காகம் கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறி என்றும் சொல்லலாம். வடமேற்கு மற்றும் வடக்கில் காகம் கரைந்தால் எதிர்பாராத நஷ்டம் வந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் அம்சமாக காகங்கள் சொல்லப்படுகிறது. எனவே அவர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். காகங்கள் ஓயாது கத்தினால் யாராவது விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்று சகுனத்தை உணர்த்துகிறது என்றும் சொல்லலாம்.
இன்னும் சுபகாரியங்களுக்கு செல்லும் போது வீட்டின் மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தால் வெற்றி பெறுவீர்கள் என்றும் அர்த்தமாகுமாம். அதே போல காலை நேரத்தில் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி காகம் பறந்தால் விருந்தினர்கள் வருவதாகவும் அவர்களுடைய உறவு கிடைக்கும் என்றும் அர்த்தமாகுமாம். சாலையில் இறந்த காகத்தை பார்த்தால் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி வரப்போகிறது என்றும் அர்த்தமாகுமாம். இறந்த காகமும் சனியின் கோபத்தை வெளிப்படுத்துகிறது. இது சனியின் தோஷத்தை குறிக்கிறது என்றும் சொல்லலாம். காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கத்தினால் அரசாங்க ஆதரவு, நண்பர்கள் சேர்க்கை, தங்க லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்றும் அர்த்தமாகுமாம். அதே போல தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் வீட்டில் தங்கம் சேரும் என்றும் சகுனமாகுமாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் எந்த நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.